ஆறெழுத்து அடக்கிய அருமறைக் கேள்வி நாஇயல் மருங்கில் நவிலப் பாடி விரையுறு நறுமலர் ஏந்திப் பெரிந்துஉவந்து ஏரகத்து உறைதலும் உரியன். அதான்று, பைங்கொடி நறைக்காய் இடையிடுபு வேலன் அம்புதிப் புட்டில் விரைஇக் குளவியொடு வெண்கூதாளம் தொடுத்த கண்ணியன் நறுஞ்சாந்து அணிந்த கேழ்கிளர் மார்பின் கொடுந்தொழில் வல்விற் கொலைஇய கானவர் நீடமை விளைந்த தேக்கள் தேறல் குன்றகச் சிறுகுடிக் கிளையொடு மகிழ்ந்து தொண்டகச் சிறுபறைக் குரவை அயர விரலுளர்ப்பு அவிழ்ந்த வேறுபடு நறுங்கால் குண்டுச்சுனை பூத்த வண்டுபடு கண்ணி இணைத்த கோதை அணைத்த கூந்தல் முடித்த குல்லை இலையுடை நறும்பூ செங்கால் மராஅத்த வாலிணர் இடையிடுபு சுரும்புணத் தொடுத்த பெருந்தண் மாத்தழை திருந்துகாழ் அல்குல் திளைப்ப உடீஇ மயில்கண் டன்ன மடநடை மகளிரொடு.
இங்கு இரு பிறப்பாளர்கள் சிவன் பெருமாள் இருவரையும் வழிபடுகிறார்கள். நாற்பத்தி எட்டு ஆண்டுகள் இல்லற வாழ்க்கைக்குப் பிறகு மூன்று வகையாக யாகம் வளர்த்து இறந்தவர்களுக்கும் இறைவனுக்கும் உணவு சமைப்பார்கள். பூணூலுக்கு முன் ஒரு பிறப்பு, பூணூலுக்கு பின் ஒரு பிறப்பு என அவர்களுக்கு இரண்டு பிறப்புகள் உண்டு. நல்ல நேரம் பார்த்து ஈர ஆடையுடன் கைகளை கூப்பி முருகனை புகழ்ந்து ஆறெழுத்து மந்திரம் சொல்லி பாடுவார்கள். மணம் மிக்க மலர்களால் பூசை செய்வார்கள். முருகன் ஏரகத்தில் வாழ்வதும் உண்டு. வேலன் என்ற சாமியாடி குளவி, வெணுக்கூதாளம், நரைக்காய் ஆகியவற்றால் தொடுத்த பூக்கண்ணியை தலையில் அணிந்திருந்தான். மார்பில் சந்தனம் பூசியிருந்தான். இனிப்புக் கள்ளான தேறலை குடித்து களிப்புடன் தொண்டகச் சிறுபறை முழக்கத்துடன் குரவையாடினான். வேட்டைக்காரர்கள் தங்கள் கடுமையான தொழிலை மறக்க அந்த கள்ளை குடிப்பார்கள். வேலனுடன் சேர்ந்து பெண்களும் குரவையாடினர். அவர்கள் பூமாலை கண்ணியை தலையில் சூடியிருந்தனர். வெண்கடம்பு மரத்தளிர் மாந்தழை சேர்த்து கட்டிய தழையாடையை உடுத்தியிருந்தனர். வண்டுகள் மொய்க்கும் அந்த ஆடை புதிதாக இருந்தது. மயில் போன்ற நடையுடன் வேலனுடன் சேர்ந்து குரவையாடினர்.